வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாங்கள் என்னத்தை பற்றி கதைக்கும் போதும் இல்லை, நாங்கள் சமைக்க போதும். ஸோ வந்து என்ன சமைக்க போதும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஜஃப்னா ஸ்டைலில் நாட்டுக்கோழி கறியை நாங்கள் இன்னைக்கு சமைக்க போகிறோம். ஸோ நாங்கள் என்னென்ன தேவை இந்த நாட்டுக்கோழி கறிக்கு தான் பார்ப்போம். ஸோ முதல் நாட்டுக்கோழி கறிக்கு தேவையான விஷயம் நாட்டுக்கோழியே தான். ஸோ நாங்கள் கொஞ்சம் நாட்டுக்கோழி வெட்டி வச்சிருக்கிறோம். இதில் இங்கால வந்து நாங்கள் மிளகு இருக்குது எங்களுக்கு வந்து கதுகு இது வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குது இந்த கதுகுக்குள்ள. ஸோ அதனால வந்து இது நல்லது. இதுல மஞ்சள் இருக்குது, டர்மரிக். இந்த டர்மரிக் வந்து கிளீன் பண்ணும். இந்த சாப்பாட்டை கிளீன் பண்ணோம்னா என்னன்னா கிருமிய கொல்லும், அதுங்களா. இதெல்லாம் வந்து சின்னமும் பெரிய சீரகம் இருக்குது. ஸோ சின்ன சீரகம், இது பெரிய சீரகம். இங்கால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உப்பு இருக்குது, உப்பு கொஞ்சம். இதெல்லாம் நல்லெண்ணெய் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். இதெல்லாம் வந்து கறி பவுடர் எடுத்து வச்சிருக்கிறோம். இதெல்லாம் ஒரு லைம் வச்சிருக்கிறோம். இதெல்லாம் 1ல இருந்து 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூத்தி குறைக்கலாம். ஆனால் இதெல்லாம் வந்து நாங்கள் ஒரு பச்சை மிளகா வெட்டி வச்சிருக்கிறோம். இதில் கொஞ்சம் கருவேப்பம் இல்லை வச்சிருக்கிறோம். இதில் வந்து வேற என்ன பார்த்து இருக்குதா பார்த்தீங்கன்னா இஞ்சி இருக்குது. இந்த இஞ்சி வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து இப்போ அங்கிற வந்து சாப்பிட்டு சாப்பாடு வந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணதுக்கு நல்லா உங்களுக்கு விளங்கி இருக்கும் தான் நம்புதேன். இப்போ இந்த இதில் உள்ளி இருக்குது. இதெல்லாம் நாங்கள் அரைவாசி அரை பூந்து உள்ளி எடுத்து இருக்கிறோம். இந்த உள்ளி என்னத்துக்கு நல்லம்னா கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு, ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லம், இப்படியான விஷயத்துக்கும் நல்லம். அது ஃபைபர் டயட்ரி இதில் இருக்குது. ஸோ ஃபைபர் நிறைய இருக்குது இந்த உள்ளிக்குள்ள. ஸோ நாங்கள் சமைக்க தொடங்கலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சட்டிக்குள்ளே இந்த நாட்டுக்கோழியை கவனமாக எடுத்து போயிட்டோம். ஸோ இதில் வந்து நாங்கள் நாட்டுக்கோழியை போட்டுட்டோம். இந்த மஞ்சளை நாங்கள் ரொம்ப கவனமாக எடுத்து போடுவோம். ஏன்னா மஞ்சள் டக்குன்னு ஸ்டெயின் பண்ணிடுறோம் வெள்ளை மேசையெல்லாம். ஸோ நாங்கள் இதெல்லாம் போட்டுட்டு நான் இதுக்குள்ளே மூடி வைக்க போகிறேன். இதில் கொஞ்சம் மிளகு போத போதேன். இதெல்லாம் வந்து மேரினேட் பண்ணதுக்கு குக்கிங் சொல்லுது வந்து சில பேர் கஷ்டம் இதை நினைப்பினோம். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி குக்கிங் சொல்லுது. ஸோ நீங்களும் வந்து வீட்டில் என்னைய மாதிரி அம்மம்மா வீட்டில் இல்லாத நேரத்தில் கிச்சனை வாதிக்க எடுத்து இப்படி பாவிக்கலாம். ஸோ இதெல்லாம் நாங்கள் உப்பும் போத போதும், ஒரு அரை கரண்டி தான் போத போதும், கொஞ்சம் தான். நான் கூத உப்பு வந்து இப்போ நாங்கள் சமைக்க போதே இல்லை, இப்போ மேரினேட் மட்டும்தான் பண்ண போதும். ஸோ இதில் மேரினேட் பண்ணிட்டு அதுக்கு முதல் நாங்கள் வந்து இதை ஆல்மோஸ்ட் மறந்துட்டேன். அதுக்கு முதல் இந்த லெமன் இந்த சாரர் நாங்கள் போடணும். லைம் இதுக்கு போட்டு செஞ்சு விதன்.
ஸோ நீங்களும் வந்து வடிவாக பிசைஞ்சு இதுங்கோ. இப்படி பிசைஞ்சிட்டு நாங்கள் ஒரு அரை மணித்தியாலம் ஊற விடணும். ஏன்னா நாங்கள் இப்போ அடுப்பு பாவிக்க போதும். நாங்கள் அரை மணித்தியாலம் முடிஞ்சு நாங்கள் வந்துட்டோம். ஸோ இந்த அடுப்பு பாவிக்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து இது எங்களை விழுந்தா எங்களை உடம்பெல்லாம் எரிஞ்சிடும். அண்ட் வந்து நாங்கள் நெருப்பு வேலை செய்ய போகிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுமாதிரி இதை ஒன் பண்ணிக்கையும் நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்க போதும். ஸோ இன்றைக்கி நாங்கள் நாற்று கோழி சமைக்கிறதுனால நாங்கள் ஃபேனை போத போதும். கூடுதலாக என்ன கறி சமைச்சாலும் வந்து நாங்கள் ஃபேனை போடணும். ஏன்னா வந்து கறி சமைக்க மனம் வருதெல்லாம் வந்து இந்த ஃபேனை பாவிக்க இந்த எங்கிற வீதை வந்து க்ளீனாக மனம் இல்லாமல் வச்சிருக்கலாம். ஸோ நாங்கள் இது சட்டியை இப்போ எடுத்து இதில் வச்சுட்டு நாங்கள் ஒரு லோ ஃப்ளேமை தான் வந்து லைட் பண்ணிட்டு நாங்கள் ஒரு லோ ஃப்ளேமில் தான் வச்சிருக்க போதும். சரி, வந்து நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா கதகு வந்து போட்டுட்டோம். இந்த கதகுல நான் முதல் சொன்ன மாதிரி நிறைய விஷயம் நல்லது இருக்குது. இந்த சின்ன சாமானை தான் எங்கிற உடம்புக்கு வந்து ரொம்ப நிறைய விஷயம் பெரிய விஷயங்கள் செய்யும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான சாமான், நிறைய விட்டமின்கள் இந்த கதகுக்குள்ளே இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இந்த கதகை போட்டு விதைச்ச பிறகு நாங்கள் என்ன செய்யலாம் இதை பார்ப்போம். நாங்கள் ஃபேனையும் போட்டுட்டோம், இப்போ எண்ணெயையும் போட்டுட்டோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு பெரிய சீரகம் கொஞ்சம் போதும். பெரிய சீரகம் போட்டதுன்னா நாங்கள் சின்ன சீரகமும் ஒரு கொஞ்சம் போதும். ஸோ இதை நாங்கள் எண்ணெயில் கொஞ்சம் குக் பண்ண விடுவோம். நாங்கள் வந்து இப்போ வெங்காயம், நாங்கள் வெட்டின வெங்காயமும் அங்கிற பச்சை மிளகாவும் போதும். இதில் கவனம் வந்து இது தெறிக்கும், கையெல்லாம் தெறிக்கும். ஸோ கவனமாக கொஞ்சம் ரொம்ப பதிச்சு போட. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துட்டு அந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த வாசனை வந்துட்டு நீங்களும் ஒருக்கா செஞ்சு பார்த்தா இந்த வாசனை நீங்களும் மணக்கலாம். ஸோ நாங்கள் இப்போ இந்த சிக்கனை போத போகிறோம் கவனமாக. ஸோ இது வந்து எனக்கும் அப்பாவுக்கும் மட்டும்தான். ஏன்னா வந்து அம்மா லென்த்துக்கு இந்த மச்சம் சாப்பிட வந்து வித்துட்டா. ஸோ இதை நாங்கள் வந்து இந்த சிக்கனை போட்டுட்டு நாங்கள் வந்து இந்த உள்ளியில் இஞ்சியை வந்து நாங்கள் கொஞ்சம் மேலால தூவி விட போகிறோம். நாங்கள் இப்படி தூவி விட்டுட்டு நாங்கள் இதை வடிவாக மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து சிக்கன் இப்படி கிளறி வச்சு இப்படி வந்த உடனே நாங்கள் இதை வந்து இதில் வச்சுட்டு மூதியால் மூதி விடணும். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப அவியணும். அவிஞ்சாதான் வந்து நல்ல டேஸ்ட்டாக நாங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி வரணும். ஸோ நாங்கள் இப்படி மூடிட்டு ஒரு 15 நிமிஷம் இப்படி ஒரு 10-15 நிமிஷம் இப்படி விட்டுட்டு நாங்கள் ஒரு பதம் பார்க்க போவோம். ஸோ வந்து ஒரு 10-15 நிமிஷம் ஆயிட்டு இப்படி திறந்து பார்ப்போம். ஸோ இப்படி திறந்து இப்படி இருக்கணும். இப்போ நாங்கள் என்ன செய்வோம் இதை பார்த்தீங்கன்னா கறித்தூள், கறி பவுடர் வந்து போடுவோம். நான் இதில் வந்து 2 பெரிய கரண்டி இவ்வளோ கறி தூள் வந்து 2 போட்டுட்டு கலக்கி விடலாம். இந்த கரண்டியை வச்சு தூள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போதுங்க. நாங்கள் இப்போ வந்து 2-3 கரண்டி போட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி உரைப்புக்கு நீங்கள் எவ்வளோ உரைப்பு சாப்பிடுவீங்கிறத பொறுத்து நீங்கள் போட்டுருக்கலாம். ஸோ நாங்கள் ஒரு கப்புக்கு கிட்ட நாங்கள் தண்ணியும் விடுவோம். விட்டுட்டு இதையும் நாங்கள் கலக்கி விடுவோம். இப்படி இங்கே அங்கே ஊர்லேயும் வந்து எங்கள் அப்பா அம்மா இங்கேயும் அம்மா வந்து கோழிக்கறியெல்லாம் வந்து செஞ்சு தந்திருக்கிறதா அவங்க மாதிரி வராது, ஆனால் டேஸ்ட்டாக வரும் சார் நம்புதோம். நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்குதோம். நாங்களும் அவங்க சொல்லி கொடுத்தனால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நாங்கள் இதை லோ ஃப்ளேமில் வச்சு ரொம்ப ஸ்லோவாக குக் பண்ணணும். அப்போ தான் ரொம்ப அவிஞ்சு வரும். ஸோ வந்து இப்படி எல்லாம் மிக்ஸ் பண்ணி விற்றுட்டு நாங்கள் ஒரு அரை மணி நேரம் மூடி வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 30 நிமிஷம் ஆயிட்டு நாங்களும் சிக்கன் ரெடியாக இருக்குது அதை பார்ப்போம். ஸோ நாங்கள் இதை திறந்து பார்த்து, ஓ இது ரொம்ப வேகி வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கூத ஃப்ளேவருக்கு இந்த மேகி மசாலா மேஜிக்கை போதும். இந்த சின்ன பேக்கெட்டு தான் இது கூத ஃப்ளேவருக்கு போதும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும் உங்களை அந்த ஜஃப்னா ஸ்டைல் சிக்கன் கறியில். ஸோ இதெல்லாம் நாங்கள் இதை நாங்கள் போட்டுட்டோம். நாங்கள் இப்போ மிக்ஸ் பண்ண போதும். இதை வந்து இந்த பவுடரை வந்து இதுக்குள்ளே சிக்கன் கறிக்குள்ளே எல்லாதமும் பரப்பி விற்றா தானே வந்து எல்லாத்துக்கும் இந்த ஃப்ளேவர் போகும். அப்போதான் கூட ருசியாக நல்லா இருக்கும். நீங்களும் வந்து நாங்கள் அடுத்தது என்ன சமைக்கணும் இதை கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்களும் உங்களுக்கு பிடிச்ச கறிங்கள் இல்லாட்டி செய்ய தெரியாத கறிங்கள் நாங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு வீடியோவாக செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இப்போ நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணித்தோம். ஒரு வந்து திருப்பி வந்து ஒரு மூடியை போட்டு வந்து 10 நிமிஷம் விற்றோம்னா தான் நாங்கள் சாப்பிட்டு வந்து இருக்கிறத பார்ப்போம். முதல்ல நாங்கள் வந்து திறந்து பார்ப்போம். ஓ எல்லாம் ரெடியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாங்கள் ஒரு உப்பு உரைப்பு பார்ப்போம். உப்பு உரைப்பு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. ஒருக்கா சிக்கன் துண்டும் வந்து பார்ப்போம்.
எல்லாம் வந்து அவிஞ்சு வந்து சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து இப்போ ரொட்டி சுத்தம் சாப்பிடுவோம். ஆனால் நீங்களும் இதை ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கணும். அவ்வளவுதான் சிக்கன் கறி ஒரு பெரிய விஷயம் செய்யும் இல்லை. டக்குன்னு டக்குன்னு இல்லை, ஸ்லோவாக சமைச்சு ரொட்டியும் சுத்துட்டு சிக்கன் கறியையும் வந்து செஞ்சுட்டு ட்ரை பண்ணுவோம். இப்படி இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக தான் இருக்குது. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. சரி, அவ்வளோதான் இந்த வீடியோக்கு. இது AthavanExplore. Subscribe பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் என்ன செய்யலாம்னு ஷேர் கமெண்ட்டும் பண்ணுங்க.